அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்னும் ஓரிரு நிமிடங்களிலே இந்த சந்தை திறக்கப்பட இருக்கிறது. எனவே பெற்றோர்களே, உடனடி ஆரம்ப பிரிவு மாணவர் ஒருவருடைய கிராத்தை நாங்கள் கொடுத்து இந்த சந்தையை திறப்பதற்கு ஆயத்தமாகும். இந்த கிராத்தினை தொடர்ந்து தேசிய கீதம் இசைக்கப்படும். அதனைத் தொடர்ந்து அதிபர் வரவேற்புரை, இந்த நிகழ்வு பற்றிய உரையும் அவர் மேற்கொள்வார். அதன் பிறகு சந்தை திறக்கப்படும் என்பதை கூறிக்கொண்டு முதல் கட்டமாக கிராத்தினை ஓதுவதற்காக ஒளி வாங்கிய நாங்கள் எங்களுடைய ஆரம்ப பிரிவு மாணவரிடம் ஒப்படைக்கிறோம்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்-ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கய்ரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன். ஆமீன்.
தேசிய கீதம் இசைக்கப்பட இருக்கிறது. எல்லோருமாக நேரிலிருந்து தேசிய கீதத்திற்கு மரியாதை கொடுக்குமாறு வேண்டிக் கொள்கின்றோம். அன்பார்ந்த மாணவர்களே, அங்கே அமைதியை பேணிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் தேசிய கீதம் இசைக்கப்பட இருக்கிறது. அமைதியாக இருந்து தேசிய கீதத்தை செவிமடுக்குமாறு வேண்டிக் கொள்கின்றோம்.
2024ஆம் ஆண்டுக்கான மாபெரும் இந்த
Disconnected.
எங்களுடைய பாடசாலையின் முதல்வர் கௌரவ அதிபர் அவர்கள் அமீசர் அவர்களை இவ்விடம் அழைக்கின்றேன். உரையாற்றுவார்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய தினம் எமது தரம் 1 தொடக்கம் 5 வரையான ஆரம்ப பிரிவு மாணவர்களினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த சிறுவர் சந்தையை ஆரம்பிக்கும் முகமாக வருகை தந்திருக்கும் கணித பாட ஆசிரியர் ஆலோசகர் முஜிப் சேர் அவர்களே மற்றும் சித்திரப்பாட ஆசிரியர் ஆலோசகர் நவாசியர் அவர்களே மற்றும் பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளர் கௌரவ ரியாஸ் ஹாஜர் அவர்களே மற்றும் பெற்றோர்களே, அத்தோடு எமது குழுவில் இணைந்திருக்கக்கூடிய சகல ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் 2024ஆம் ஆண்டுக்கான இந்த மாபெரும் சிறுவர் சந்தையை வெகு விமர்சையாக நாங்கள் ஏற்பாடு செய்து ஆரம்பிக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், சந்தை என்பது வெறுமனே பொருட்களை விற்பதும் பொருட்களை வாங்குவதும் அல்ல. ஏன் நாங்கள் பாடசாலையில் இதை நடைமுறைப்படுத்துவதற்கான காரணங்கள் நிறைய இருக்கு. முதலாவதாக பாடசாலை மாணவர்களின் இந்த கணித எண்ணத்தரவு உங்களுக்கு தெரியும், வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டதுதான் கணிதம். அப்ப இந்த கணிதத்தை நாங்கள் கொடுக்கல் வாங்கலிருந்து ஒவ்வொரு விடயத்திலையும் நாங்கள் அவதானிக்கின்றோம், அதை நடைமுறைப்படுத்துகிறோம். எவ்வாறு மாணவர்கள் இந்த வியாபார யுக்தியை கையாளுகிறார்கள், எவ்வாறு இந்த கொடுக்கல் வாங்கல்களை செய்கிறார்கள், எவ்வாறு மற்றவர்களுடன் பணிவுடன் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள், இவ்வாறு பன்முகப்பட்ட ஒரு திறன்களை வளர்க்கும் நோக்கத்தில் தான் நாங்கள் இந்த சிறுவர் சந்தையை ஏற்பாடு செய்கிறோம். அத்தோடு எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், எமது இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த தொழில் வந்து வாணிபம், அதாவது பிசினஸ். அவர்கள் எவ்வாறு அந்த தொழிலை நிபுணத்துவம் மிக்கதாக செய்தார்கள், நாணயமிக்கதாக அசாதிக்கின்ற நம்பிக்கையுள்ள என்ற பட்டத்தை கூட பெற்று தந்தது அந்த தொழில். எனவே இந்த எமது சமூகத்தோடு இந்த தொழில் வந்து இந்த வியாபாரம் பின்னி பிணைந்து காணப்படுகின்றது என்பதை அறிந்திருக்கிறது. எனவே இந்த சிறுவர் சந்தை மூலமாக நாங்கள் பாடசாலையை வளர்ச்சி பாதைக்கு இடுவதோடு மாணவர்களுடைய அனைத்து திறன்களையும் வளர்ச்சி செய்யும் முகமாக இன்றைய தினம் நாங்கள் இதை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த வகையில் எமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் கணித பாட ஆசிரியர் ஆலோசகர் முஜிப் சார் அவர்களே மற்றும் சித்திரப்பாட ஆசிரியர் ஆலோசகர் நவாசர் அவர்களே மற்றும் பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளர் அவர்களே மற்றும் ஏனைய பெற்றோர்களே, நலன் விரும்பிகளே, அடுத்து இந்த பொருட்களை வாங்குவதற்கு தயாராகின்ற தாய்மார்களே, அனைவரையும் பாடசாலை அபிவிருத்தி சங்கம் மற்றும் ஆரம்ப பிரிவு ஆசிரியர்கள் மற்றும் ஏனைய ஆசிரியர்கள் சார்பாக வருக வருக என்று மனப்பூர்வமாக வரவேற்று இப்பொழுது முதல் நாங்கள் இந்த சிறுவர் சந்தையை நாங்கள் தொடங்க இருக்கின்றோம் என்பதை கூறி விடையிடுகிறேன். வாஹிதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹி சார். இப்பொழுது 2024 இந்த மாபெரும் சந்தையை திறந்து வைக்கப்பட இருக்கிறது. அந்த சிறப்பு கணித பாட ஆசிரியர் ஆலோசகர் முஜிப் சார் அவர்கள், அதே போன்று நம்முடைய கல்லூரியின் அதிபர் அவர்கள், அதே போன்று சித்திரப்பாட ஆசிரியர் ஆலோசகர் நவாசர் அவர்கள், எமது பாடசாலையின் அபிவிருத்தி சங்க உறுப்பினர் ரியாஸ் முகமது ஹாஜியார் அவர்கள், அதே போன்று எமது ஆரம்பித்துள்ள ஆசிரியர்கள், எமது கல்லூரியின் அதிபர் கியாசர் அவர்கள், எல்லோரும் சேர்ந்து இந்த சந்தையை திறந்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது மலர் சென்று வழங்கப்பட்டு அதிதிகள் அழைத்து செல்லப்படுகிறார்கள் சந்தைக்கு. அவர்கள் சந்தையை ஒரு சுற்று வட்டாரத்தில் சென்று சந்தையை அவதானிப்பார்கள். அவர்களுடன் நாங்களும் சேர்ந்து சந்தைக்குள்ளே போய் அவங்களுடைய பொருட்களை விற்பதற்குமான பெறுவதற்குமான விடயங்களை நாங்கள் மேற்கொள்ள முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது அதிதிகள் இடதுபுறமாக ஆரம்பித்திருக்கின்றார்கள் சந்தையை பார்வையிடுவதற்காக. சந்தை முதல் கட்டமாக முதல் கடையிலே சென்று பொருட்களை பார்வையிடுகின்றார்கள், அவர்களுடன் கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே உங்களுடைய கடைகளுக்கும் இன்ஷா அல்லாஹ் இந்த சற்று நேரத்திலே அதிபர் உட்பட அதிதிகள் அங்கே வந்து உங்களுடன் கதைத்து உங்களுக்கு உற்சாகம் கூட்டுவார் என்று எதிர்பார்க்கின்றேன். அதே போன்று எங்களுடைய இந்த விடயங்களை ஊடகங்கள் மூலம் வழங்குவதற்காக எங்களுடைய ஊடகத்துறை எங்களுடைய பிரதேச ஊடகவியலாளர் ஃபஸ்லான் அவர்களும் இங்கே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே சிரச சக்தி ஊடகத்திலிருந்து இங்கே வந்திருக்கக்கூடிய ஃபஸ்லான் சகோதரர் அவர்களை நாங்கள் அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றோம். அவரும் இந்த விடயங்களை ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒளிப்பதிவானது இன்ஷா அல்லாஹ் பிரதான செய்திகளிலே இந்த விடயங்கள் அங்கே வழங்கப்படும் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இப்பொழுது சுறுசுறுப்பாகவும் விறுவிறுப்பாகவும் சந்தையிலே மாணவர்களும் அதே போன்று பெற்றோர்களும் சந்தைக்கு பொருட்களை வாங்க வரக்கூடிய
எங்களுக்கு நல்லா பிடிச்சிட்டு போங்க, சரியா?
கொள்ள முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெரிய பெரிய வியாபாரம் போல.
முடிஞ்சாங்க வரச்சில விசஸ் முடிஞ்சாச்சு. நீ எங்க தேங்கெடுக்கிறதுக்கு எல்லாமே கொடுத்த மாதிரி எல்லாம் வந்துட்டான்.
முதலாளி விற்கணுமே.
இந்த அறிவித்தல் எனது பாடசாலையின் உங்களுக்கும் சந்தை திறக்கப்பட்டிருக்கிறது. சால மாணவர்கள் மாணவிகள் எல்லோருமாக சந்தையிலே போய் உங்களுக்கு தேவையான பொருட்களை, சாப்பாட்டு பொருட்களை, அதே போன்று ஏனைய பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். காலையிலே இருந்து மாணவர்கள் அங்கே ஹோட்டல் இருக்கிறது. நீங்கள் உங்களுக்கு தேவையான சாப்பாடுகளை பெற்றுக் கொள்ளலாம். எனவே மாணவர்களுக்கான சந்தர்ப்பம் வழங்கப்படுகிறது. நீங்கள் சந்தையிலே போய் உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம்.
சந்தைக்கு சந்தைக்கு போறேன்டோய், தாத்தாவோட போறேன்டோய், ஆன முடி ஆடு மாடு சிரிச்சு கொஞ்சம் சந்தைக்கு டோய். சந்தைக்கு சந்தைக்கு போறேன்டோய், தாத்தாவோட போறேன்டோய், வண்ண வளவி கையில் குலவி சிரிச்சு கொஞ்சம் சந்தைக்கு டோய். தாத்தா தோலுல ஏறுன மயிலு ஒசரத்தில் உலகத்தை பாக்குறாட்டோய். சின்னது பெருசுன்னு பாக்குற எதையும் என்னன்னு ஒண்ணு ஒன்னா கேக்குறா கேக்குறா. சந்தைக்கு சந்தைக்கு போறேன்டோய், தாத்தாவோட போறேன்டோய், ஆன முடி ஆடு மாடு சிரிச்சு கொஞ்சம் சந்தைக்கு டோய். தாத்தா தாத்தா இது என்ன?
எது?
சின்ன சின்ன வாசப்படி உயரமோ 100 அடி, அது என்ன?
ஓ, அதுவா? சின்ன சின்ன வாசப்படி உயரமோ 100 அடி, தேனடை தானடி என் பெண்மயிலே.
தாத்தா தாத்தா அது என்ன?
எது?
வாலு மட்டும் 100 நேரம் வானத்துல ஓடி வரும், அது என்ன?
வாலு மட்டும் 100 நேரம் வானத்தில ஓடி வரும், பட்டத்தை வாரடி என் பெண்மயிலே.
சுத்தி சுத்தி திருப்பணும், சூடு தீர ருசிக்கணும், அது என்ன?
சுத்தி சுத்தி திருப்பணும், சூடு தீர ருசிக்கணும், ஆபத்த பாரடி என் பெண்மயிலே.
பார்க்க கரு மேக நிறம் ஒசரமோ ஆலமரம், அது என்ன?
பார்க்க கரு மேக நிறம் ஒசரமோ ஆலமரம், யானே தானடி என் பெண்மயிலே, அது யானே தானடி என் பெண்மயிலே.
ஆனையும் எலியும் தேனும் முருகும் பட்டமும் இருக்கு சந்தையில, இன்னும் பார்க்க என்னென்ன இருக்கு எடுத்து சொல்லுங்க என் தாத்தா.
கண்ணை திறந்து பாரம்மா, குவிஞ்சிருக்குது பாரம்மா, சிகப்பு மஞ்சள் பச்சை நீலம் காயும் கனியும் கடையிலே, உன்ன உன்ன உடம்பு தெம்பு ஏறும் பாரம்மா.
பளபளனு பாத்திரம் என்ன ஈயப்பூச்சும் ரெட்டை மூங்கில் கட்டி பின்னும் வகை வகையா கூடை கடையா.
மயிலுக்கு குருவி ரொட்டியும் எறும்புக்காக கோலமாவும் இலையில் செஞ்ச பிபி சத்தமும் கேக்குது.
சந்தைக்கு சந்தைக்கு போலாண்டோய்,
தாத்தாவோட போலாண்டோய்,
ஆன முடி ஆடு மாடு சிரிச்சு கொஞ்சம் சந்தைக்கு டோய்.
சந்தைக்கு சந்தைக்கு போலாண்டோய்,
சேர்ந்து லாபம் போலாண்டோய், வண்ண வளவி கையில் புலவி சிரிச்சு கொஞ்சம் சந்தைக்கு டோய்.
நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா. குயில் வருது மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு வா. நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா. குயில் வருது மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு வா. நிலா நிலா வந்தாச்சு, ஆமையாரையே வெயிலு வண்டி நின்னாச்சு, புயலு கூடவே. கோழி குடும்பத்தோட
நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா. குயில் வருது மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு வா.
கண்ணு குட்டியே செல்ல குட்டியே, காட்டை பார்த்து பயப்படுதே பூனை குட்டியே.
குரங்கு பார்க்கவே கரடி பார்க்கவே, யானை மேலே ஊர்வலமாய் நாம போலாமே.
அதோ பாரு சிங்கமே வாயை துரத்துதே, காட்டு புலி வந்தாச்சு மாடே ஒளிஞ்சு போ. ஆடே ஓடு சிரித்த பாக்குது.
நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா. குயில் வருது மயில் வருது, கூட்டாஞ்சோறு கொண்டு வா.
மைனா வந்தாச்சு, குருவி வந்தாச்சு, கொய்யா பழம் தின்ன ரெண்டும் சேர்ந்து வந்தாச்சு.
கொய்யா மரத்தில பழத்தை காணுமே, கிளி கூட்டம் நமக்கு முன்னே தின்னு போட்டாங்க.
இப்ப என்ன பண்ணலாம், கொக்கை கேட்கலாம்.
மாந்தோப்பு இருக்குதா அணில் சொல்லுது.
அதோ அங்கே மாம்பழம் தெரியுது.
நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா. குயில் வருது மயில் வருது.